ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து மூணே மூணு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டை தயாரிச்சிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து கருவேப்பிலை, கருஞ்சீரகம், வெந்தயம் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் கருவேப்பிலையை வறுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா வறுபட்டதும் இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் நான் வறுத்துக்கிறேன். கருஞ்சீரகம் கலர் மாறுறது மட்டும் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஹேரு, நல்லா க்ரோத் இருக்கும் ஹேருக்கு. அடுத்து வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். ஹீட்டானால் கூட சில நேரம் முடி கொட்டும் இல்லையா, இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால முடி கொட்டுறதை அவாய்ட் பண்ணும். வெந்தயத்தை வறுத்துக்கிறேன். வெந்தயம் நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது கருவேப்பிலை, கருஞ்சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இதே பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் டீத்தூள் சேர்த்துக்கிறேன். டீத்தூள் நல்லா கொதிக்கட்டும். டீத்தூள் நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கொதித்து வரும் பொழுது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த டீத்தூள் வேகுதில்ல, இதுலேயே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சுண்டை வச்சுக்கலாம். நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு.
நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ ஹேர் டை வந்து போட ஆரம்பிக்கலாம். இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது கருஞ்சீரகம், கறிவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாம் சேர்க்கறதுனால முடி வந்து கருப்பாக மாறலை. ஆனால் முடி வந்து நல்லா வளர்ச்சிக்கு இது வந்து உதவும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அந்தளவுக்கு ரிசல்ட் எனக்கு கிடைக்கல. தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும் பொழுது ரிசல்ட் வந்து கிடைக்கல, முடியும் கருப்பாகலை, அப்படியே தான் இருந்துச்சு.